உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நவகிரகங்களின் வரிசையில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். என்ன சார் மாசம் மாசம் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சிகளும் இருந்துட்டாலுமே சுப கிரகமான குருவும் சுக்கிரனும் நவகிரகங்கள் பெயர்ச்சியில ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியுமே நம்ம மாசம் மாசம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இல்லை என்றால் யார் வாழ்க்கையிலுமே சுபகாரியங்களை செய்ய முடியாது. அதாவது கலஸ்திர காரகன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இல்லாமல் திருமணங்களும் நடக்காது. அதனாலதான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம சொல்றோம். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆறாங்க. கடக ராசியில ஜூலை மாதம் 31ஆம் தேதி இரவு பெயர்ச்சியாகி சிம்ம ராசிக்கு அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது வர்றாங்க. அந்த சிம்ம ராசிக்கு வந்தாங்கன்னா 24 நாட்கள், அதாவது ஆகஸ்ட் 24 வரைக்குமே அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது சிம்மத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த 24 நாட்கள் சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலம். அப்ப அந்த பயிற்சி காலங்களாகப்பட்டது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும்? அதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி ஆகப்பட்டது மேச ராசி. அப்போ மேச ராசி, மேச ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. சுக்கிர பகவானுங்கிறது யாரு? சுபகிரகம். அந்த சுபகிரகமாகப்பட்டது திரிகோண ஸ்தானமான 5ஆம் இடத்துக்கு வருவது யோகம். ஒரு ஜாதகத்துல திரிகோண ஸ்தானம், அதாவது 1, 5, 9 இந்த ஸ்தானங்களில் சுபகிரகங்களாகப்பட்டது பெயர்ச்சி ஆவது, சுபகிரகங்கள் இருப்பது யோகம். அப்ப அப்படி இருப்பதனால என்ன பலன் கிடைக்குது அப்படின்னா, மேச ராசிக்காரங்களுக்கு மனைவியால் யோகம். எப்படி யோகம்னா, மனைவி மூலியமாக வரவேண்டிய சொத்துக்களோ இல்ல மனைவி மூலியமாக ஆதாயம், மனைவி மூலியமாக நல்ல பலன், மனைவி வேலையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன், அப்ப அவங்க மூலியமாக நல்ல ஆதாயத்தை இந்த மேசராசிக்காரங்கள் எதிர்பார்க்கலாம். இப்ப மேசராசிக்காரங்களே, உங்களுடைய மனைவி மூலியமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல அருமையான அற்புதமான பலனை எதிர்பார்க்கக்கூடிய டைம் வந்தாச்சு. அவங்க பிசினஸ் பண்றவங்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, தாய் வீட்டு சொத்து வரணும், தகப்பன் மூலியமா சொத்து வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக வரும். அது போக பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து இப்ப வந்து தங்கம், ஆபரணங்கள், இந்த மாதிரியான நகைகள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க கையில பணம் இருந்தும் வாங்கலாம், கொஞ்சம் கடன் பட்டுமே நகைகளை சேர்த்தி கொள்ளலாம். இது போக பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது மேச ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு பூர்வீக சொத்துலேயோ இல்லை இடையில வம்பு வழக்கு இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வந்ததுனால கண்டிப்பாக இந்த பிரச்சனை, இந்த சிக்கல்ல நீங்க மாட்டி இருக்கிறீங்க, இந்த சிக்கல்ல இருந்து நாம தப்பிக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களை கண்டிப்பாக நல்லபடியாக வழி நடத்தும், உங்களை அந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்க வச்சிரும். ஒன்னும் கவலையப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சுக்கிர பகவானுடைய பார்வையாகப்பட்டது சனி பகவானை பார்க்கறாங்க அந்த சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது சனி பகவானை பார்க்கறதுனால சனி பகவான் சுக்கிர பகவானுக்கு அதி நட்பு கிரகம். அப்ப அதி நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த சனி பகவானை சுக்கிர பகவான் பார்ப்பது யோகம். அந்த யோகத்தினால சனி பகவானாகப்பட்டது 11ஆம் இடத்துல இருந்து இப்ப வக்கரகதியில இருந்தாலும் மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நல்ல பலன்னா என்னன்னா, அந்த சுக்கிர பகவான் சனி பகவானை பார்க்கறதுனால அந்த சனி பகவானும் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெண்களால் யோகம். அது போக பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது போக பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல மன மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும். சனி பகவானால தொழில்ல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், தொழில்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், தொழில்ல ஒரு கேபிட்டல் போட்டு அந்த தொழில்ல விருத்தி அடைய செய்யலாம். அந்த தொழில்ல இது வரைக்கும் வந்து பார்க்க போனா நஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக முன்னேற்றம் வருவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவானும் கொடுப்பாரு, அந்த சனி பகவானும் கொடுப்பாரு.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சரியான ஒரு காலகட்டம். அது போக மேச ராசிக்காரங்க வெளிநாடு போகணும், வெளிநாடு போவதற்குண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிற, இன்னும் எனக்கு விசா கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எதிர்பாராமல் அந்த விசாங்கிறது கண்டிப்பாக 3 நாளையோ 10 நாள்லையோ ஒரு நாள் ஒரு வாரத்திலேயோ கண்டிப்பாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப நீங்க வெளிநாடு போகலாம். வெளிநாடு இப்ப நீங்க போகக்கூடிய டைமும் ஒரு அற்புதமான டைம், ஒரு அருமையான டைம். இந்த நேரத்துல நீங்க வெளிநாடு போகும்போது நீங்கள் எண்ணிய காரியங்கள் திருப்தியாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியத்துல கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த வெற்றி உங்களுடைய வாழ்க்கைக்கே ஒரு நல்ல ஒரு அத்தியாயமாக இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்பா, அம்மா, உங்களுக்கு இளைய சகோதரன், மூத்த சகோதரனால கண்டிப்பாக சில மனஸ்தாபங்கள், சில மன கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இளைய சகோதரன், மூத்த சகோதரி, இளைய சகோதரி இவங்கனால கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்கள் கடந்த 2 வருஷ காலத்துல ஒரு சிலருக்காகப்பட்டது கஷ்டப்பட்டோம், நம்மளுக்கு ஒரு நிம்மதி இல்லை, நாம் எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சி இல்லை, எதிர்பார்த்ததை நாம சாதிச்சு நல்ல நிலைமைக்கு வர முடியல, விஷயமே தெரியாதவங்க, ஒரு தொழிலை பத்தி என்னன்னு தெரியாதவங்க, இன்னைக்கு அவங்க எல்லாமே சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. நாம மட்டும் ஏன் கீழே போயிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு நல்ல நேர காலங்கள் வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பீரியடு, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கண்டிப்பாக கொடுக்கும். அதனால கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால மேசராசியில பிறந்த ஆண் பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது போக 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக படிப்பு விஷயத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு அற்புதமான படிப்பு இருக்கும். அப்போ அவங்க வந்து நினைச்ச படிப்பை படிக்கலாம், நினைச்ச கோர்ஸை எடுக்கலாம், அவங்க நினைச்ச காலேஜ்ல சேரலாம். இதற்குண்டான டைமும் அற்புதமாக இருக்கிறது. நேயர்களே, இந்த பதிவு கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. இது போக இந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனதுனால மேச ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய தாய் மேல கொஞ்சம் பாசம் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும். அந்த தாய் மேல இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்புங்கிறது ஒரு நல்லபடியாக இருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த தாய்க்கும் மகனுக்கோ தாய்க்கும் மகளுக்கோ இந்த விதமான உறவு முறைகள் ரொம்ப திருப்தியாக இருக்கும். இந்த சமயத்துல அம்மானால மகனுக்கோ மகளுக்கோ இல்லை மகன் மகள்னால அம்மாவுக்கோ ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களுக்கு நிறைய பதிவுகள் ஒவ்வொரு மாசமும் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சியில வச்சு மாத பலன்களையும் வச்சு நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க எல்லாருமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு சிலர் ஆப்டது பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க, நீங்க மறந்துட்டு போயிருக்கலாம். நீங்களும் கொஞ்சம் ஞாபகம் வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.